ஓமலூர் ஊராட்சி ஒன்றிய பழைய கட்டிட இடிப்பு பணியில் ஒப்பந்ததாரரின் விதிமுறை மீறலால் பொதுமக்கள் கடும் அவதி. சேலம் மாவட்டம் ஓமலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடமானது பல ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருந்த நிலையில் தற்பொழுது மிகவும் பழுதடைந்து காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கடந்த மாதம் புதிய அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். இதனை அடுத்து பணிகள் துவங்க ஏதுவாக இந்த கட்டிடத்தில் செயல்பட்டு வந்த அரசு துறைகள் ஓமலூர் அடுத்த பாலிக்கடை அருகே உள்ள சமுதாய கூடத்தில் தற்காலிகமாக செயல்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து பழைய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்தை இடிக்கும் பணிகள் கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கட்டிடம் இடிக்கும் பணிகளின் போது இப்பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்கள் பாதிக்காத வகையில் துணிவலைகள் மற்றும் தகர சீட்டுகள் கொண்டும் மூட வேண்டும் என்கிற அரசு விதிமுறைகளை ஒப்பந்ததாரர் முறையாக பின்பற்றாமல் பொதுமக்களுக்கு எவ்வித பாதுகாப்பும் இன்றி பணியாளர்களை கொண்டு கட்டிடத்தை இடித்து வருகின்றனர். மேலும் இந்த பணிகளின் போது வெளியேறும் தூசிகள் காற்றில் கலந்து இந்த பகுதியை கடந்து செல்லும் பள்ளி குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரையும் பாதித்து வருகிறது. இதனிடையே சாலையை ஒட்டி உள்ள கட்டிடத்தை பணியாளர்கள் எவ்வித பாதுகாப்பும் இன்றி இடித்து வருவதால் இந்த சாலை வழியாக செல்லும் பொதுமக்கள் மீது கட்டிட இடிபாடுகள் விழும் அபாயம் உள்ளது. மேலும் இப்பகுதியை ஒட்டி அரசு பொது மருத்துவமனை, காவல் நிலையம், தாலுகா அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம், பத்திரப்பதிவு அலுவலகம் உள்ளிட்ட பல அரசு அலுவலகங்கள் இயங்கி வரும் நிலையில் பொதுமக்களுக்கு எவ்வித பாதுகாப்பும் இன்றி அரசு விதிகளை பின்பற்றாமல் கட்டிடத்தை ஒப்பந்ததாரர் இடித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அரசு விதிகளை பின்பற்றாமல் பழைய கட்டிடங்களை இடிக்கும் பொழுது பொதுமக்களுக்கு 5 லட்சம் வரை அரசு அபராதம் விதிக்கும் நிலையில் அரசு ஒப்பந்ததாரருக்கு மட்டும் இதிலிருந்து விதிவிலக்கா என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.